வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். இன்று 7ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025. இன்றைய கிழமை வியாழக்கிழமை. இன்று கோச்சார சந்திரன் தனுசு ராசிக்குள் இருக்கிறார். இன்று காலை தொடங்கும் பொழுதிலிருந்து அவர் தனுசு ராசியில் பூராட நட்சத்திரத்தில் இருக்கிறார். மதியம் 2:02 பூராடத்தை முடித்து உத்திராடத்திற்கு மாறக்கூடிய நிலை இருக்கிறது. உத்திராடம் ஒரு பாதம் மட்டும் தனுசில் இருக்கக்கூடிய நிலையினால் அவர் இரவு 8:02 வரை தனுசு ராசிக்குள்ளேயே உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நிலையும், இரவு 8:02 மகர ராசிக்கு சந்திரன் மாற்றமடைய இருக்கிறார். ஆல்மோஸ்ட் இன்று முழுவதும் பனி நாளுக்காக எடுத்துக்கொள்ளும் பொழுது கோச்சார சந்திரன் தனுசில் இருப்பது போன்ற ஒரு நிலையாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இதுதான் ஒரு நிலை, கோச்சாரத்திற்குரிய சந்திரனின் நிலை. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கும் பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்கு இது ஒரு நல்ல ஒரு நிலையினே சொல்லலாம். தொழில் ரீதியிலாகவும் வருமானத்திற்கும் ஒரு சிறப்பான நிலை. எல்லாமே ஒரு உயர்வான ஒரு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மனதில் ஒரு தெளிவான நிலை இருக்கும். வருமானமும் சிறப்பாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக ஆரோக்கியம் மட்டும் இவங்களுக்கு தொடர்ச்சியாக ஏதோ ஒரு சின்ன சின்ன தொல்லைகளை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. ராகு கிரகமும் ஒரு லாபஸ்தானமாக இருந்தாலும் அது பாதக வீடு. அந்த வீட்டிற்குரிய சனியும் வக்கரமாக இருப்பதனால் அவர் 12இல் இருப்பதாக எடுத்துக்கொண்டாலும் சரி, வக்கர நிலையில் அவர் கும்பத்தில் வந்து இணைந்து இருப்பது போன்று எடுத்துக்கொண்டாலும் இவர்களுக்கு கண்டிப்பாக மனநிலையினால் அடிக்கடி குழப்பங்கள், ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கலாம். மனக்குழப்பத்தினால் ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படலாம். சூழலுக்கு ஏற்றாற் போல எல்லோருமே ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வது மேஷ ராசிக்கு மிகுந்த நன்மைகளாக இருக்கும். ஆனால் எல்லாமே பணி, தொழில், வெளிநாட்டு தொடர்பு, பொருளாதாரத்தில் ஏற்றம், கௌரவம், அந்தஸ்து இதெல்லாமே சிறப்பாக இருக்கும். அடுத்தது ரிஷப ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இன்று இரவு 8:12, மன்னிக்கவும் இரவு 8:02 அப்படின்னு சொல்லியிருந்தேன். இரவு 8:12 வரை இவர்களுக்கு சந்திரன் 8ஆம் வீட்டிலே இருக்கக்கூடிய நிலையாக இருக்கிறது. தனுசு ராசிக்குள் இருக்கக்கூடிய அந்த இரவு 8:12 வரை இவர்களுக்கு சந்திராஷ்டமமாக இருப்பது கண்டிப்பாக அதிக கவனம் புதிய முயற்சிகளிலும் காட்ட வேண்டும். ஆரோக்கியத்தில் சரியான பராமரிப்பு கண்டிப்பாக தேவை. ஆனால் தொழில் பணி எல்லாம் சிறப்பாக இருக்கும். குடும்ப வாழ்விலும் ஆரோக்கியத்திலும் மிக அதிக அக்கறை காட்ட வேண்டிய ஒரு கிரக நிலை. அடுத்தது மிதுன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மிதுன ராசிக்கு கணவன் மனைவியிடையே ஓரளவிற்கு ஒற்றுமை இருக்கும். ஆனாலும் அவ்வப்பொழுது வாக்குவாதம் ஏற்படக்கூடிய ஒரு கிரகநிலையாகவே வாக்குஸ்தானத்தில் உள்ள சூரியனுடைய அமைப்பு இருக்கிறது. சில சமயங்களில் இவர்கள் வாக்குவாதத்திற்கு ஒரு ஒரு என்ன சொல்வதுன்னா வாக்குவாதத்தை ப்ரமோட் பண்ணலாம்னு சொல்லலாம். அதை இவங்க வளர்த்து விடக்கூடிய மன நிலையாக இருக்கலாம்.
ஜென்மத்தில் இருக்கக்கூடிய பஞ்சமாதிபதியும் ஜென்மத்தில் உள்ள குருவும் கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடன்ஸை கொடுக்கலாம். கண்டிப்பாக மிதுன ராசி உங்க குடும்ப வாழ்க்கை முக்கியம் அப்படிங்கிறதை நீங்க புரிந்து கொள்வது நல்ல நிலை. திருமண வாழ்வில் ஓரளவிற்கு வாழ்க்கை துணையுடைய உங்களுக்கு உதவியான நிலையாகவே காட்டுகிறது. இவர்களுக்கும் தொழில் பிரயாணங்களால் ஆதாயம், வெளிநாட்டு தொடர்பு ரொம்ப லாபமான நிலை, குழந்தை பாக்கியம், மனதில் மகிழ்ச்சி, சுப நிகழ்ச்சி இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையும் ஆரோக்கியமும் இவர்களுக்கும் சற்று அதிக கவனத்துடன் பார்த்து கொள்ள வேண்டிய நிலையாகவே தொடர்ச்சியாக காட்டுகிறது. அடுத்தது கடக ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு பணியில் அற்புதமான வளர்ச்சி. சூரியனுடைய சாரத்தில் இன்று மதியம் 2:02 பிறகு கிரகங்கள் மாறினாலும், கிரகங்களுடைய சாரம் சூரியனுடைய உத்திராடத்திற்கு மாறினாலும் இவர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சூரியனாக இருப்பது புத்தியில் ஒரு தெளிவான நிலை இருக்கும். அடுத்தடுத்து செய்ய வேண்டிய விஷயங்களில் ஒரு நல்ல கிளாரிட்டி ஏற்படும்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு வெளியூர் வெளிநாடு தொடர்பான வளர்ச்சிகள், பிரயாணங்கள், படிப்பு, வேலை இது போன்ற நிலை ஏற்படும். இதனால் இவங்களுக்கு ஒரு மனதில் ஒரு நிம்மதி, கௌரவமான ஒரு சூழலாக ஏற்படும். ஆனால் குழந்தைகளிடம் கண்டிப்பாக அனுசரிப்பது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். குழந்தைகளுடைய பிஹேவியர்ல இவங்களுக்கு ஒரு இரிட்டேஷன் ஏற்படலாம். ஏன்னா குழந்தைகளுடைய ஒரு மனநிலை சற்று கட்டுப்பாட்டில் இல்லாத அந்த ஒரு நிலையாக கிரகங்கள் காட்டுவது. கடகராசி சீனியராக இருக்கக்கூடிய வகையில் பேரண்ட்ஸாக இருக்கக்கூடிய நீங்கள் அனுசரிப்பது ஒரு நன்மையான நிலை. உங்களுக்கு பணி வளர்ச்சி, தொழில் லாபம் எல்லாமே சிறப்பாக இருக்கிறது. கண்டிப்பாக அலைச்சல்களால் உடல் சோர்வு ஏற்படும். ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை தேவை. அடுத்தது சிம்ம ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு இன்று அதிக விரயங்களான சில நிகழ்வுகள் ஏற்படலாம். புதிதாக ஏற்படக்கூடிய எண்ணங்கள், முடிவுகள் செய்யக்கூடிய நிலையாக இருந்தாலும் அதீத கவனம் தேவை. தேவையில்லாத அதீதமான விரயங்களை இழுத்து விடலாம். இல்லைனா திடீரென்று எதிர்பாலினத்தவர்களோடு தேவையில்லாத ஒரு பழக்கம், ஒரு நட்பு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் சில குழப்பங்கள் ஏற்படலாம். ரொம்ப நிதானம், எதுவாக அவரவர் சூழலுக்கு ஏற்றாற் போல நடந்தாலும் கொஞ்சம் அதிகமான நிதானத்தோடு இருப்பது உங்களுக்கு நன்மை அளிக்கும். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்பிலும் ரொம்ப விட்டு கொடுப்பது உங்களுக்கு ரொம்ப நல்ல பாதுகாப்பை கொடுக்கும். பொருளாதார ரீதியில் சிம்ம ராசிக்கு பொருளாதாரம் ரொம்ப ஏற்றமான நிலை. தொழில் லாபம், பணி வளர்ச்சி எல்லாமே சிறப்பாக இருக்கிறது. அடுத்தது கன்னி ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு இன்று சூரியன் சாரத்தில் மதியத்திற்கு பிறகு சந்திரன் செல்வது ஓரளவிற்கு தொழிலில் அற்புதமான வளர்ச்சியான நிலை. தொழில் லாபம் சிறப்பாக இருக்கும். ஒரு தைரியம், தன்னம்பிக்கை மதியத்திற்கு பிறகு 2:02 மதியம் அந்த நேரத்திற்கு பிறகு இவர்களுக்கு ஒரு அற்புதமான வெளிநாட்டு தொடர்பினால் ஒரு சிறப்பான நிகழ்ச்சிகள், இல்லை சிறப்பான தொழில் லாபம், வெளிநாட்டு தொடர்பு இதெல்லாம் இவங்களுக்கு லாபமான நிலையை காட்டும். ஆனாலும் எந்த முயற்சிகள் செய்வதாக இருந்தாலும் சரியான ஒரு திட்டமிடுவது உங்களுக்கு ரொம்ப நல்ல பாதுகாப்பையும் சுற்று வழியையும் அலைச்சல்களையும் குழப்பத்தையும் கண்டிப்பாக தவிர்க்கும். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை நீங்க மறக்கக்கூடாது. அடுத்தது துலாம் ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் அற்புதமான தொழில் தொடர்பான எல்லா முயற்சிகளுமே பிரமாதமான வெற்றியை கொடுப்பார். திடீரென்று ஒரு நல்ல லாபமான பொருளாதார ஏற்றம் ஏற்படலாம். பணியில் ப்ரமோஷன்ஸ், இன்கிரிமெண்ட்ஸ், நீண்ட நாள் தடைகள் எல்லாமே நீங்கக்கூடிய அற்புதமான ஒரு கௌரவமான நிலையாக ஏற்படும். குழந்தைகளுக்கு பணி மாற்றம், குழந்தைகளுக்கு ஏற்றமான ஒரு நிலை, வருமானத்தில் ஒரு ஏற்றம், இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை தேவை. துலாம் ராசி நண்பர்களும் சற்று ஓவர் திங்கிங்கை குறைத்துக் கொள்வது இவர்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு குடும்ப வாழ்வில் மிக அதிக எச்சரிக்கை, பேச்சில் உணவில் ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னா உணவில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். குடும்ப வாழ்வில் குழப்பம் வரக்கூடாது அப்படின்னு சொல்வதற்காக பேச்சில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அரசாங்க பணியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் மேலும் எச்சரிக்கையாக ரொம்ப கவனமாக இருப்பது மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்த சில காலகட்டம் வரை, ஆகஸ்ட் மாதம் மிடில் போர்ஷன் வரை, ஆடி மாதம் முடியக்கூடிய நாள் வரை சூரியனுடைய அமர்வு இவர்களுக்கு மிகுந்த ஒரு டஃப் டைம் அப்படிங்கிறத நீங்க மறக்கக்கூடாது. சுயதொழில் நண்பர்களும் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது மட்டுமே உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். எதிர்பாலினத்தவர்களோடு ஆண்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள் ரொம்ப நிதானமாக பணியிடத்திலும் தொழிலிடத்திலும் கவனமாக பேசி பழகுவது நன்மை அளிக்கும். அடுத்தது தனுசு ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு அற்புதமான அதிர்ஷ்டத்தினால் லாபம், நன்மைகள் பன்மடங்கு உயர்வான நிலை. மதியத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய நல்ல நிலை. மதியம் 2 மணிக்கு பிறகு சூரியனுடைய சாரத்தில் சந்திரன் செல்வது அற்புதமான அதிர்ஷ்டத்தினால் மனதில் ஒரு மகிழ்ச்சியான நிம்மதி ஏற்படக்கூடிய நல்ல சூழலாக உண்டாகும். பணியில் வளர்ச்சி, பொருளாதாரத்தில் மேன்மை, தைரியம் அதிகரிக்கும். ஆனால் ஓவர் கான்ஃபிடன்ஸ் நீங்க தவிர்ப்பது, ஆரோக்கியத்தில் அக்கறையுடன் இருப்பது, திருமண வாழ்விலும் விட்டுக் கொடுப்பது, தந்தையாருடைய ஆரோக்கியத்தை சற்று சரியாக பார்த்து கொள்வது மிகுந்த பாதுகாப்பான நிலை. அடுத்தது மகர ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மகரத்திற்கு இன்று பூராடம் உத்திராடம் 2 நட்சத்திரத்திலும் சந்திரன் செல்வது பணி தொழில் தொடர்பான விஷயங்களுக்கும் பொருளாதாரத்திற்கும் ஒரு சிறப்பான நிலை. கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் மிக அதிக நிதானத்துடன் கவனிப்பாக பார்த்து கொள்வது மிகுந்த பாதுகாப்பாகவே இருக்கிறது. ஒரு கிரகம் 2 பலன்களை ஈக்குவலாக சொல்லும் பொழுது அந்த இரண்டையுமே நம்ம மறக்காமல் சொல்லக்கூடிய நிலையாகவே இந்த கிரகநிலை காட்டுகிறது. ஸோ இந்த 2, 6 இந்த 2 கிரக இணைவுகள் உங்களுக்கு பணியினால் அற்புதமான வருமான உயர்வு, அதே சமயம் உணவில் சில குழப்பங்கள் ஏற்பட்டால் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலை அப்படின்னு சொல்லலாம். இன்று கோச்சார சந்திரன் 12இல் விரயச்சந்திரனாக இருப்பது திருமண வாழ்விலும் மிக அதிக நிதானம். வாழ்க்கை துணைக்கு இன்று மனநிலையில் சில கோபமான நிலையாக கூட இருக்கலாம்.
ஓவர் கான்ஃபிடென்ஸும் இருக்கலாம். நீங்க சற்று தணிந்து போவது உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது கும்பராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு பணியில் அற்புதமான வளர்ச்சி, பணிக்கான ஒரு மேன்மையான வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் ஏற்படும். அற்புதமான ஒரு உயர்ந்த பதவி, உயர்ந்த அந்தஸ்தான நிலை, இதெல்லாமே இவங்களுக்கு பணிக்காக ஏற்படக்கூடிய நல்ல நிலை. குழந்தைகளுக்கும் வெளியூர் வெளிநாடு பணி வருமானத்தில் ஒரு உயர்வு, இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். இதனால் குழந்தைகளை பிரிந்து இருக்கக்கூடிய நிலையாக சிலருக்கு ஏற்படலாம். ஆனால் பணியிடத்தில் ரொம்ப நிதானமாக அக்கறையுடன் பொறுமையுடன் இருப்பது உங்களுக்கு மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். பணியிடத்திலும் தொழில் செய்யக்கூடிய இடத்திலும் ஓவர் கான்ஃபிடன்ஸை வெளிக்காட்டாமல் இருந்தால் மட்டுமே கும்பத்திற்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மீன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு குழந்தைகளுக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படலாம். குழந்தைகளுடைய போக்கில் ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருக்கலாம். கண்டிப்பாக குழந்தைகள் போக்கை நீங்க தொடர்ந்து சரிபார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அவர்களை நீங்க ஒரு சரியான முறையில் வழி நடத்த வேண்டிய உங்களுடைய கைடன்ஸும் அடிக்கடி தேவைப்படக்கூடிய, அதிகம் தேவைப்படக்கூடிய காலகட்டம். அவர்களை நினைத்த கவலைகள் அதிகமாக மீன ராசிக்கு இந்த ஏழரை தொடங்கியதிலிருந்தே இருக்கக்கூடியதாக ஒரு சூழல் காட்டுகிறது. குழந்தைகளுக்கான சில விரயங்களாகவும் சிலருக்கு ஏற்படலாம். எந்த சூழலாக இருந்தாலும் விரயங்களில் சற்று நிதானமும், திருமண வாழ்வில் அதிக எச்சரிக்கையும், உங்களுடைய ஆரோக்கியம், தாயாருடைய ஆரோக்கியம், தந்தையாருடைய ஆரோக்கியம் அனைத்திலுமே சிறிது அதிக அக்கறையுடன் பார்த்து கொள்வது மீன ராசிக்கு மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் 6ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025 வியாழக்கிழமைக்கான தினப்பலன்கள். நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.